வணக்கம். இது Virakesariயின் கருத்தாடற்களம் நிகழ்ச்சியினூடாக உங்களை சந்திப்பதில் மகிழ்ச்சி அடைகிறோம். இந்த நிகழ்ச்சியில் நாங்கள் இன்றைய தினம் குறிப்பாக உலக தமிழர் பேரவையினுடைய பணிப்பாளர்களில் ஒருவராக இருக்கின்ற வேலுப்பிள்ளை குகநேந்திரன் அவர்களை அழைத்து வந்திருக்கின்றோம். குறிப்பாக இமாலய பிரகடனம், அது சார்ந்த செயற்பாடுகள், புதிய அரசாங்கத்தில் இமாலய பிரகடனத்தை எவ்வாறு முன்னகர்த்துவது என்பது சம்பந்தமான விடயங்கள் சம்பந்தமாக ஒரு உரையாடலையும் அவர்களுடைய எதிர்கால செயற்திட்டங்கள் சம்பந்தமாகவும் அறிவதற்காக இந்த நிகழ்வுக்கு அவரை நாங்கள் அழைத்திருக்கின்றோம். அந்த வகையில் வணக்கம்.
வணக்கம். எனக்கு இந்த சான்ஸ் தந்ததுக்கு thanks.
முதலாவதாக உங்களுடைய வருகை நோக்கம் என்னவாக இருக்கிறது இந்த முறை?
நான் இந்த வருஷம் 4-5 தரம் வந்திருக்கிறேன். வந்து ஹிமாலயா பிரகடனம் ஒர்க் ஷாப்ஸ் 25 டிஸ்ட்ரிக்ஸில் நடந்தது. ஸோ கடைசி முறை வந்து எல்லாம் அது முடிச்சிட்டு இந்த முறை மக்களோட கதைக்கிறதுக்கு கிழக்கு மாகாணம், யாழ்ப்பாணம், கிளிநொச்சி அங்கே போய் மக்களோட கதைக்கிறதுக்கு வந்த அந்த மீட்டிங்க்கு அது ஹிமாலயாவுக்கு போன புத்தவிக்குமாரும் நாங்களும் சேர்ந்து போய் அந்த மீட்டிங்ஸ் செய்கிறேன். ஸோ மட்டக்களப்பு ஈஸ்டர்ன் ப்ராவின்ஸில் அந்த மீட்டிங்ஸ் நடந்தது.
முதலாவதாக மட்டக்களப்பு மாவட்டத்தில் உங்களுடைய மக்கள் சந்திப்பு எப்படி இருந்தது? அங்கிருந்து வந்த கருத்துக்கள் எப்படி இருக்கிறது?
நல்ல கேள்வி. மக்கள் சொன்னதை கேட்டார்கள். மற்றபடி என்ன அந்த பிரகடனத்தில் என்ன மிஸ்ஸிங் அண்டு அதை பற்றியும் கேள்விகள் எழுப்பினார்கள். சில சில விஷயங்கள் அந்த போர்க்குற்றம் அதில் பற்றி கேட்டார்கள். மற்றது அதில் டிவல்யூஷன், அந்த 30th amendment அதில் பற்றி இருக்குது. அது எப்படி புத்தவுக்குமார் எவ்வளோ தூரத்துக்கு அதை ஏற்றுக்கொள்கிறது, அதை பற்றி கேள்விகள்
இருந்தார்கள்.
எழுந்தது. புத்தவிக்குமார் அங்கே நின்ற அவையும் நான் சொன்ன மாதிரி தான் அவையும் அதை சப்போர்ட் பண்ணிச்சுதான்.
ம்
ஆனால் ஆக்களுக்கு ஓரளவுக்கு என்ன ஒரு குழப்ப நிலையில் இருந்தேன்னு சொல்லலாமா?
ம் ம்
இந்த நேரத்தில் ஒரு குழப்ப நிலையில் இருந்தவ.
ம்
ஏனென்றால் அந்த பிரசிடென்ஷியல் எலெக்ஷன் ஜேவிபி இதண்டா பிறகு ஒரு நிலைமை கிரவுண்ட் லெவலில் கொஞ்சம் மாறி இருக்கிற மாதிரி அவைண்ட பிரச்சனைகளுக்கு இந்த தீர்வுகள் வருமோ இதுகளுக்குள்ளாலே இவ்வளோ காலம் ஒன்றும் நடக்க இல்லை, இதுகளுக்குள்ளாலே ஏதாவது நடக்குமோன்ற ஒரு அச்சம் ஒரு
ம் ம்
கேள்விக்குறியாக இருந்த கணக்கு சந்தேகங்கள்.
ஒரு சந்தேகம், டவுட். இப்போ நாங்கள் சொல்லலாம், இமாலய பிரகடனம் கொண்டு வரப்பட்டது, ஜனாதிபதியிடம் கையளிக்கப்பட்டது. அது சம்பந்தமாக மாவட்ட தலைவர்களை அல்லது மாவட்ட குழுக்களை அமைக்கின்ற பணிகள் இடம்பெற்றது. குறிப்பாக அதன் பிறகு சுரேந்திரன் இங்கே வருகை தந்த பொழுது மாவட்ட ரீதியாக சில தேசிய மாநாடுகள் முன்னெடுப்பது சம்பந்தமாக சொல்லியிருந்தார். அதற்கிடையில் நீங்கள் மக்கள் கருத்தறிகிற செயற்பாட்டுக்கு வந்திருக்கிறீர்கள். இப்பொழுது குறிப்பாக ஆட்சி மாறி இருக்கிறது. இலங்கையினுடைய அந்த அரசியல் சூழலை பார்த்தீர்கள் என்றால் யாரும் பெரும்பான்மை பெறாத ஒரு நிலைமை இருக்கிறது. ஒரு ஃபேர்ம் கவர்மெண்ட்னு சொல்ல முடியாது. அதே மாதிரி அவர்களுக்கு ஒரு ஸ்திரமான நிலைமை அரசியலில் இன்னும் உருவாகவில்லை. இப்பொழுது பாராளுமன்ற தேர்தலை எதிர்பார்த்திருக்கிறார்கள். ஆகவே இப்பொழுது எவ்வாறாக இருந்தாலும் நிறைவேற்று அதிகார ஜனாதிபதி என்கின்ற அடிப்படையில் இந்த அனுரகுமார திசாநாயக்க தலைமையிலான அரசுடன் தான் அடுத்ததாக உங்களுடைய நகர்வுகள் இருக்க வேண்டியிருக்கிறது. அவர்களுடன் இந்த இமாலய பிரகடனத்தை வைத்துக்கொண்டு முன்னகர முடியும் என்ற நம்பிக்கை அல்லது எதிர்பார்ப்பு இருக்கிறதா?
இது ஒரு நல்ல கேள்வி. எதிர்பார்ப்புகள் கணக்கு இருக்குது. என்றாலும் அரசியல்வாதிகள் எவ்வளோ தூரத்துக்கு எங்கள்ட பிரச்சனையில் சால்வ் பண்ணுறதுக்கு கொண்டு போவார்கள் என்று இன்னும் தெரியாது. இப்போ அனுரகுமார திசநாயக்க வண்டாப்புற பெருசாக ஒன்றும் கதைக்க இல்லை. டில்வின் சில்வா வந்து சிலதுகள் சொல்லிக்கொண்டு நிற்கிறார். அது சில குழப்பங்கள் இருக்குது. இப்போ 13ஆம் திருத்தச் சட்டம் எங்களுக்கு தேவையில்லை என்று சொல்கிறார். என்ன அது அரசியல்வாதிகளுக்கு தான் இந்த பிரச்சனை, மக்கள்கிட்ட இந்த பிரச்சனை தேடி அமெண்ட்மெண்ட் தேவையில்லை என்ற மாதிரி.
ம் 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 ம்
மற்ற என்ன தேசியம் அதை பற்றி அவைக்கு இன்ட்ரெஸ்ட் இல்லை.
இல்லை.
அவைக்கு சிலதல் விலங்கையில் போல இருக்குது. ஏன் நாங்கள் இதில் தேவை, ஏன் இது வேணுமென்று சொல்கிறது, எங்களோட அடையாளங்கள் அதில் பற்றி அது அந்த கிளாஸ் லெவல் அதில் தான் இது எல்லாம் தீர்க்க வேணும். அரசியல்வாதிகள் சும்மா பிரச்சனையில் கிளப்பி கொண்டு நிற்கிறாங்கள என்ற ஒரு அபிப்பிராயம் வச்சிருக்கிறோம்.
ம் ம்
ஸோ அவைக்கு இன்னும் அவங்களோட பிரச்சனைகள் சரியாக விளங்கலைன்னு நினைக்கிறோம்.
ம். ஆனால் உங்களோட கருத்தின்படி பார்க்க, அதாவது டில்வின் சில்வாவினுடைய கருத்தை நீங்கள் பேஸ் பண்ணி தான் இந்த கதையை சொல்கிறீங்கன்னு நினைக்கிறேன். இப்போ நேற்று இலங்கையினுடைய ஜனாதிபதி திடீரென்று நிபுணர்களை அழைத்து மாகாண சபை முறைமையை மறுசீரமைப்பதற்கு அல்லது செயற்படுத்துவதற்குரிய ஒரு பொறிமுறையை உடனடியாக தயாரியுங்கள் என்கின்ற ஒரு கருத்தை சொல்லியிருக்கிறார். அதே நேரத்தில் திரு சுமந்திரனுடன் உரையாடுகின்ற பொழுது அவருடைய கருத்து இருந்திருக்கிறது, அந்த தனிநபர் பிரேரணையை முன்னகர்த்தி மாகாண சபை தேர்தலை நடத்துவது சம்பந்தமாக சிந்திக்கின்றார். ஆகவே பலருக்கு இருக்கின்ற சந்தேகம், ஜேவிபி மாகாண சபை தேர்தலை நடத்தாமல் கைவிட்டுவிடும், உள்ளூராட்சி தேர்தல்கள் முடிந்தவுடன் நேரடியாக அவர்கள் புதிய அரசியல் அமைப்பு நோக்கி நகர்ந்து விடுவார்கள் என்ற அச்சம் நீங்கள் சொன்னது போன்று இயல்பாக இருக்கிறது. எது எவ்வாறாக இருந்தாலும் இமாலய பிரகடனத்தை நீங்கள் இந்த அரசாங்கத்தை நோக்கி முன்னகர்த்துகின்ற பொழுது இவர்களுடன் உரையாடலாம், இவர்களுடன் உங்களுடைய எதிர்பார்ப்பை அல்லது உங்களுடைய நோக்கத்தை அவர்களுக்கு எடுத்துரைக்கிறதுக்கான ஒரு இடமளிப்பார்கள் என்கின்ற சிந்தனை இருக்கிறதா?
அப்படி எதிர்பார்க்கிறோம். அந்த அவையோட எல்லாருக்கும் நல்லிணக்கம், பீஸ் வெறுவணுமென்ற தேவை இருக்குது அரசாங்கத்துக்கு.
ஏன்னா நீங்கள் முதல் பிரகடனத்தை கொடுக்க அவர் வாங்கினவர், கேட்டு சந்தித்தவர்கள்.
ஆமாம், ஆம். இப்போ என்னடா அவைக்கும் தெரியும், நாடு ஒரு லொக்கப்புக்குள்ளே இருக்குது. நாங்கள் சிங்களாக்கள் தமிழாக்கள் எல்லாரும் இதுக்களால் எப்படி போகிறன்ற ஒரு பிரச்சனை இருக்குது. பொருளாதாரம் அங்கால கொண்டு அவருக்கு பொருளாதாரம் பெரிய பிரச்சனை.
ம்
அது தீர்வு ஏதாவது அதில் செய்யணுமெண்டா எங்கள்ட கோஆப்ரேஷனும் கட்டாயம் தேவை.
ம்
ஸோ இது வந்து அன்ஸ்டேபிளாக வச்சுக்கொண்டு அவற்றை பொருளாதாரம் அவருக்கு அதை மேனேஜ் பண்ண இயலாது. ஆனவுடைய எங்கள்ட இதே அவர் கையாள வேணும்.
ம்
எங்களுக்கும் ஒரு பிரச்சனை இருக்குது, மாகாண சபைன்ற அதிகாரங்கள் சரியாக இல்லைண்டு அவைக்கும் அது விளங்குது.
ம்
ஆனால் இப்போ வர்ற பாராளுமன்றத்துக்குள்ளால அவன் மெஜாரிட்டி வந்தால் அதுக்குள்ளால அந்த மாற்றங்கள் செய்து கொண்டு வருவாரோன்னு தெரியாது. என்ன இருக்கிறத முழு அமுல்படுத்துறதுக்கு அவர் வசதி தருவாரோன்னு தெரியாது.
அமுல்படுத்த. ஆனால் இப்போ கேள்வி என்னென்றால், 13வது திருத்தச் சட்டத்தை முழுமையாக அமல்படுத்தினாலும் கூட தமிழ் தரப்பில் இருக்கின்ற பல அரசியல்வாதிகள் அதனை எதிர்க்கின்ற ஒரு நிலைமை தான் இருக்கிறது. ஆனால் அவர்கள் இந்திய தூதுவரை அல்லது வெளிவார அமைச்சர் ஜெய்சங்கரை சந்திக்கின்ற பொழுது அதை தெரிவிப்பது கிடையாது. ஆனால் வெளியில் வந்து சொல்வார்கள், 13வது திருத்தத்தை நாங்கள் தீர்வாக ஏற்க மாட்டோம், அது அமுல்படுத்தினாலும் ஒன்றுதான் இல்லாவிட்டாலும் ஒன்றுதான் என்கின்ற ஒரு நிலைப்பாடல், அப்படியான ஒரு போக்கு அவர்களிடத்தில் இருக்கிறது. அப்படி இருக்கும்போது ஜேவிபியை முழுமையான ஈடுபாடு கொண்டு வராமல் விட்டிருந்தால் இந்த 13வது திருத்த சட்டம் ஒரு கேள்விக்குறிக்குள்ளாகிற நிலைமை ஒன்று இருக்குது. அந்த அந்த விஷயத்தை நீங்கள் எப்படி பார்க்குறீங்க?
அதுதான் இப்போ ஏன் எங்களுக்கு 13ஆம் திருத்தச் சட்டம் எங்களுக்கு இப்போ அமுல்படுத்தினாலும் அது எங்களுக்கு என்ன ஏற்றுக்கொள்ள இயலான்னு சொன்னால், அங்கே மேல் ஸ்ட்ரக்சரில் அந்த கவர்னருக்கு உள்ள பவர்ஸ் அது வந்து சீஃப் மினிஸ்டருக்கு இருந்தால் எங்களோட பிரச்சனையில் இப்போ இந்த ப்ரொவின்ஷியல் கவுன்சில் வந்து சும்மா கதைக்கிறதுக்கு இடம் ஒழிய எங்களுடைய ஆட்கள் ஒரு டிசிஷன் மேக் பண்ணுற இடமே இல்லை.
ம் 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 ம்
அப்படி இருந்தாலும் ப்ரொவின்ஷியல் கவுன்சில் வந்து எலெக்ட் பண்ணி இதனால் நாங்கள் சில சில வேலையால் செய்யலாம். அந்த வேலையில் நாங்கள் கடைசியாக என்ன படித்ததாண்டா விக்னேஸ்வரன் அங்கே இருக்கேக்க அவர் சில வேலையால் செய்யலை, செய்யக்கூடிய வேலையால் செய்யலை. அந்த வேலையாவது செய்து மக்களுக்கு சில நிவாரணங்கள் செய்யலாம். மற்ற இவையோட கதைச்சு சிங்கள மக்களுக்கும் தேவை சில பவர்ஸ். ஸோ மற்ற ஆக்களோட நாங்கள் கதைச்சு நிற்கிறோம். இந்த ஹிமாலயா டெக்ளரேஷன் போய் மற்ற டிஸ்ட்ரிக்ஸில் கதை கேட்க அவைக்கும் நாங்கள் விளங்கப்படுத்துகிறோம். வேணும் அவைக்கும் தேவையுண்டு. ஸோ அவைக்கும் ஓரளவுக்கு விளங்குது. இப்போ என்ன கொழும்புல இருந்து ரன் பண்ணுற இது தங்களுக்கும் வேலை செய்யலை. ஆனோடைய அவைக்கும் இதை விளங்கப்படுத்தினால அவையும் இதை எங்களோட பெருமையிலும் அவைக்கும் அந்த தேவை இருக்குது.
ஏற்றுக்கொள்ளுகிறேன்.
இப்போ நீங்கள் எடுத்தீங்களோ எங்களை ஆஸ்பத்திரிகள் ஒன்றும் வேலை செய்யலை. அது மக்கள் ப்ரொவின்ஸின் கையில் இருந்தால் ஆக்கள் கேட்பின வேண்டி இது நடக்க இல்லை என்ற தட்டி கேட்பின வேண்டிய ஒவ்வொரு இடத்துலையும். அது இப்போ சிங்கள மக்களுக்கு நாங்கள் கதை கேட்க சொல்லி அவைக்கு முழங்குது, ஏன் தங்களுடைய இது வேலை செய்யலைன்னு.
நிச்சயமா என்னென்று சொன்னால் நீங்கள் சொன்னது போல இந்த அடிப்படை சார்ந்த விடயங்கள், கல்வி, சுகாதாரம், நிதி போன்ற விடயங்கள் மாகாண சபைகளுக்கு இருக்கின்ற பொழுது சில விடயங்களை இலகுவாக்க முடியும். ஆனால் காணி போலீஸ் போன்ற விடயங்கள், வடகிழக்கு இணைப்பு போன்ற விடயங்களில் தான் இந்த சிக்கல்களான ஒரு நிலைமைகள் வருகிறது. ஆனால் உங்களை பொறுத்தவரையில் இமாலய பிரகடனத்தை மட்டக்களப்பில் உரையாடுகின்ற பொழுது எவ்விதமான எதிரான அபிப்பிராயங்கள் வந்திருக்கின்றன, எவ்விதமான நேர்மறையான அபிப்பிராயங்கள் வந்திருக்கின்றன?
எதிர்ப்பண்டு பெருசாக வர இல்லை. ஆனால் சிலதுகள் இப்போ சில இடங்களில் பொம்பளையில் அந்த அவையை பற்றி விமென்ஸ் இது அதுபோல் இல்லையண்டு. இப்போ முஸ்லீம் மக்கள்கிட்ட இருந்தால் நியாயமாக வந்தது.
அதாவது ஜெண்டர் பேலன்ஸ் சொல்லுவார்கள், பால்நிலை சமத்துவமாக
ஹிமாலய இதில் ஒன்றும் அதில் ஈக்குவாலிட்டி இல்லாமல் சொல்லியிருக்கு.
இல்லைன்னு
ஆனால் ஸ்பெசிஃபிக்காக முஸ்லீம் விமன் அது ரைஸ் பண்ணவ எங்களோட ஆக்களும் சிவில் சமூகம் ஆக்கள் தமிழாக்களும் அது கேட்டு அது ஒரு இது. அதை நாங்கள் சொன்னாங்க, நீங்கள் இந்த உரையாடலில் எது அதுக்குள்ள இல்லையோ அதை நீங்கள்
முன்மொழியலாம்,
ஸோ அதை நாங்கள் அதை ஏற்றுக்கொண்டு இன்னும் பெரிய இதை கொண்டு வரோம்.
ஏற்றுக்கொள்றது
இது நாங்களும் பிக்குமாரும் போனாக்கள் கதைச்சு தான் இது. ஆனால் இப்போ நாட்டை முழுக்கலும் போய் அந்த உரையாடலில் மற்ற எல்லாற்றைய கருத்துகளும் நாங்கள் உள்வாங்கலாம் இதுக்கு.
இப்போ நீங்கள் வடக்குக்கும் போயிருக்கிறீர்கள், கிழக்கிலும் இருந்திருக்கிறீர்கள். அங்கிருக்கின்ற அரசியல்வாதிகளுடன் உரையாடுகின்ற பொழுது இந்த இமாலய பிரகடனம் சம்பந்தமாக என்ன மாதிரியாக சிந்திக்கிறார்கள்?
நான் அரசியல்வாதிகளோடு கதைத்து நான் இப்போ நான் அந்த காலத்தில் 76 77இல் இதில் ஈடுபட்டேன். நான் ஒரு அமைப்பு, ஹீரோஸ் அமைப்பு என்ற நான் ஒரு ஃபவுண்டர் அந்த காலத்தில். அப்போ எங்களுக்கு ஒரு மாடல் இருந்தது. இன துவசத்துள்ள அரசாங்கம் ஆயுதபலனோட ஒரு பக்கத்தில் இருக்குது, எங்களை நசுக்கிக் கொண்டிருந்தபடியாக நாங்களும் ஒரு ஆயுத போராட்டம் ஒன்று செய்ய வேண்டும் என்று நாங்களும் ஒரு அணி இதண்டு, அதுதான் மாடல் ரெண்டு பக்கம் எங்களுடைய ரைட்ஸ் எடுக்கிறதுக்கு. ஸோ திம்புல தான் இந்த மெயின் பொசிஷன்ஸ் நாங்கள் திம்பு பிரகடனம் வந்து போட்டு நாங்கள்.
திம்பு பிரின்சிபல்.
ஸோ சண்டை என்ன முடிஞ்ச மௌனிச்சா பிறகு எங்களுக்கு ஒரு ஃபோர்ஸ் இல்லை, ஆம் ஃபோர்ஸ் இல்லை. ஸோ இப்போ நாங்கள் எங்களோட தமிழ்நாடு இந்த இப்போ அரசியல்வாதிகள் கதைக்கிற குமார் என்ன பொன்னம்பலமோ இவர் கதைக்கிற தேசியம் எப்படி நீங்கள் தேசியம் எடுக்க போறீர்கள்?
கஜேந்திரகுமார் பொன்னம்பலம்.
அது உங்களோட என்ன ரூட் என்ன அது எடுக்கிறதுக்கு ஒரு தட்டையும் அதுக்கு ஆன்சர் இல்லை. ஸோ நாங்களும் இதை பார்த்து தான் இது நாங்கள் ஒரு புது ஒரு ரூட் ஒன்று எடுக்க வேணும், மக்கள் பிரச்சனைகளை தீர்க்கிறது. இப்போ என்ன போர் முடிஞ்சு இப்போ 15 வருஷம் ஒன்றும் நடக்க இல்லை.
15 வருஷம் ஆகுது.
ஸோ அதுக்காக தான் இந்த முயற்சி எடுத்திருக்கோம். இது வேலை செய்யுமோ இல்லையோ உங்களுக்கு தெரியாது, இது ஒரு முயற்சி. மற்ற ஒருத்தருக்கும் ஒன்றும் இல்லை. தேசியம் எப்படி நீங்கள் தேசியம் கொண்டு வர போகிறோன்னு பார்லிமெண்ட்டுக்கு அதை கொண்டு வர போகிறீங்க, அங்கே உங்களுக்கு மெஜாரிட்டி இல்லை. நீங்கள் சிங்கள ஆக்களோட கதைச்சி உங்களை தேசியம் எடுக்க அது நடக்காத. இது இப்போ போர் முடிஞ்ச பிறகு. ஸோ இப்போ மக்களுக்கே தீர்வு தேவை இல்லையா? வேண்ட அடுத்த சந்ததி எப்படி இங்கே சீவிக்கிறது?
அடுத்த கட்டமாக என்ன நடக்க போகிறது? இந்த இமாலய பிரகடனம் அடுத்த கட்டம் எந்த நோக்கி செல்ல போகிறது?
அடுத்த கட்டம் நாங்கள் மக்களுக்குள்ள போய் மக்களோட ஆட்சி இப்படித்தான் முதல் ஒரு பீஸ் இது கொண்டு வந்து பிறகு உள்ள அதிகாரங்கள் எல்லாம் மக்கள் ப்ரொவின்ஷியல் கவுன்சில் அதில் எடுத்து எங்களோட ஏரியாஸில் எங்களுக்கு என்ன செய்ய வேணும், என்ன தேவைகள் இருக்குது, அதுகள் எங்களோட ரெப்ரசன்டேட்டிவ்ஸ் எடுத்து என்ன அரசாங்கோட கதைச்சு எங்கெங்கே டெவலப்மெண்ட் வேணுமோ, பள்ளிக்கூடம் செய்ய வேணுமோ, கிண பேருக்கு என்ன கஷ்டப்படி நம்ம வயசு போனாக்கள் நேரம் அவைக்கு என்ன சொல்யூஷன், அவைக்கு என்ன.
ஓகே. ம். ம். ம்.
ஸோ இப்படி சமூக தேவைகளுக்கு எப்படி இந்த ப்ரொவின்ஷியல் கவுன்சில்ஸை பாவிக்கலாமோ
ம்.
அதோடு செய்வோம்னு தான் யோசிக்கிறோம்.
குறிப்பாக ஒரு மாகாண சபையை வினைத்திறனாக முன்னகர்த்துறதுக்கு செய்ய போறீங்க, மக்களுடைய தேவைகளை மையப்படுத்தியது. அதே நேரத்தில் தேசிய பிரச்சனை சார்ந்து என்ன மாதிரியான விஷயங்கள் கையாள போகிறோம்?
தேசிய அநேகமான தேசிய பிரச்சனை அனுரா வந்திருக்கிறார். ஸோ அவ வந்து சாதாரண மக்களின் பிரச்சனையில் சால்வ் பண்ண போகிறேன்னா அதுக்கு நாங்கள் உதவி செய்து அவையோட சேர்ந்து போகணும். என்ன அவர் எடுக்கிற பாலிசி டிசிஷன்ஸ் எங்களுக்கும் அப்ளை பண்ணணும். ஸோ எங்களுடைய ஆட்களுக்கும் ஹெல்ப் பண்ணுறேன்றால் இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் என்னென்னா, இப்போ சில இடங்களை வவுனியா கிளிநொச்சி பக்கத்தில் சில வயசு போன ஆட்கள் இருக்கணும், அவைக்கு ஒரு தரம் ஹெல்ப் இல்லை. ஸோ அவைன்ற பிரச்சனை இப்படி தீர்க்க அரசாங்கம், ப்ரொவின்ஷியல் கவுன்சில்ஸ் சிங்கள நாட்டிலையும் இப்படி இருக்கும். ஸோ அது எல்லாத்துக்கும் கொமன்னு நாங்கள் அதில் ரைஸ் பண்ணி இவையோடு போய் கதைப்போம். என்ஜிஓஸ் இவை எல்லாரோடையும் கதைச்சு அந்த பிரச்சனையை முன்னுக்கு கொண்டு வரும். அப்படி தான் முன்ன பிளான்டேஷனில் இந்த ஆட்களுக்கு சிட்டிசன்ஷிப் இல்லை. திமில போய்கள் அந்த பிரிசில்ஸ் எடுத்த பிறகு அவையின் அரசியல்வாதியிலே அந்த லைனுக்கு வந்து இப்போ அது மாதிரி நாங்கள் வெளியில் கொண்டு வந்து சிங்கள மக்களுடைய கதைச்சால் அவையும் அநேகமாக எங்களுக்கு அவைய பெர்சுவேட் பண்ணக்கூடியதாக இருக்கும்.
ஏனென்றால் கடந்த காலங்களில் என்ன நடந்தது என்று சொன்னால், இலங்கையினுடைய மாகாண சபையில் மத்தியில் எந்த கட்சி இருக்கிறதோ அந்த கட்சி தான் தென்னிலங்கையில் ஆட்சி பீடம் ஏறியிருந்தது. நான் நினைக்கிறேன் வட மாகாணத்தை தவிர ஏறக்குறைய ஏனைய 8 மாகாணங்களிலும் அதுதான் நிலைமையாக இருந்தது. ஆகவே மத்தியில் இருக்கின்ற கட்சியும் அதனுடைய ஆளுநரும் அதனுடைய கட்சியும் மாகாணத்தில் ஆட்சி அமைத்திருக்கின்ற பொழுது அவர்களுக்கு எந்த விதமான அதிகாரம் சம்பந்தமான முரண்பாடுகள் வரவில்லை. ஆனால் சில வேளைகளில் இந்த புதிய ஆட்சியில் மாறுபட்ட அரசியல் சூழல் வரும். அப்பொழுது நீங்கள் சொல்வது போல மாகாணத்தில் ஒரு அரசாங்கமும் மத்தியில் இன்னொரு அரசாங்கமும் இருக்கின்ற பொழுது அவர்களும் தென்னிலங்கையிலும் அந்த அதிகார பகிர்வு சம்பந்தமான சிந்தனை ஒன்று புதிதாக ஏற்படுவதற்கு வாய்ப்புகள் இருக்கின்றது. அது ஒரு பக்கம் இருக்கத்தக்கதாக, குறிப்பாக இந்த இமாலய பிரகடனம் சம்பந்தமாக தொடர்ச்சியாக சொல்லப்படுகின்ற விடயம்தான் தமிழ் அரசியல்வாதிகள் தங்களுடன் பேசவில்லை. இதை வந்து வெளியில் இருந்த புலம்பெயர் அமைப்புகளை சேர்ந்த ஒரு பகுதியினர் பேரர்களுடன் பேசிவிட்டு இதை செய்கிறார்கள். அந்த குற்றச்சாட்டு இன்னும் இருக்கிறது. நீங்கள் அதை பற்றி அறிந்திருக்கிறீர்களா?
அது இருக்கிறது. இப்போ கனவேருக்கு உண்மையாக தெரியாது என்ன நடந்தது யுத்த காலத்தில் என்று. இப்போ நாங்கள் இப்போ சிங்கள என்ன வயசு குறைஞ்ச ஆக்களோட கதைக்கிறது, அருகலே அது உள்ள இருந்த ஆக்களோட அவைக்கு விளங்குது. இப்போ இப்போ ஒரு பிளேனை எடுத்தால் அவர் நினைக்கிறோம் அந்த கஃபீர் பிளேன் தான் தங்களுடைய ஒரு பெரிய சாமான், எங்களுடைய ஆக்கள் பாப்பினோம் அதான் எங்களுக்கு கொண்டு போட்டதுண்டு. இப்படி ஒவ்வொருத்தருக்கு ஒவ்வொரு அந்த பிளேனை பற்றி ஒரு பெர்செப்ஷன்ஸ் வித்தியாசமாக இருக்குது.
மாறுபட்ட நிலைப்பாடு இருக்கு.
ஸோ அவைக்கு அவையோட கதைச்சு இப்போ ஒரு ஆள் சொல்லிச்சு, நான் போய் அதை ஃபில்ம் எடுக்க வேணுமெண்டு. அப்போ தான் சிங்கள மக்களுக்கு இதில் சொல்ல வேறு இன்டர்வியூ பண்ணி எப்படி சஃபர் பண்ண அந்த சண்டை நாளில். ஸோ எல்லாருக்கும் என்ன நடக்குதுன்னு தெரிஞ்சால் ஆக்கள் மனம் சிலோல மாற்றலாம்.
ம். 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 கதைங்க.
ஸோ மனத்தை மாற்றலாம். ஸோ இப்போ நாங்கள் இந்த ரெண்டு பக்கமும் இந்த உரையாடல்களால் ஒரு அண்டர்ஸ்டாண்டிங்கை கொண்டு வரலாம். ஓகே, நாங்கள் இன்ன இன்ன இது செய்ய வேணும், இவைக்கு இதில் தேவையுண்டு.
ம்.
அதெல்லாம் தனிநாடு இல்லையே.
ம்.
இந்த அரசாங்கம் சரியாக கடைசி 75 வருஷம் இதை இருந்தால் ரன் பண்ணியிருந்தால் இந்த பிரச்சனை இருந்திருக்காது.
ம்.
இப்போ விளங்குது இப்படி செய்திருக்கப்படாது. அது ஒரு முன்னேற்றம். அந்த
இப்பொழுது நீங்கள் அந்த இமாலய பிரயாணத்தை ஆரம்பத்தில் அஸ்கிரிய மல்வத்து பீடாதிபதிகளோடு எல்லாம் கையளித்திருந்தீர்கள். அதன் பிறகு தென்னிலங்கையில் இருக்கின்ற ஏனைய பௌத்த தலைவர்களுடன் அது பற்றிய உரையாடல்களை செய்திருக்கிறீர்கள். அவைகளுடைய நிலைப்பாடு என்னவாக இருக்கிறது? ஏனென்றால் உங்களுடைய அந்த இமாலய பிரயாணத்துடன் இணங்கியவர்கள் ஒரு பகுதியான தேரர்கள் மட்டும்தான். அதனை விட வித்தியாசமான நிலைப்பாடில் இருக்கின்ற தேரர்களும் இருக்கின்றார்கள். ஆகவே அந்த உரையாடல் ஒன்று நடந்து கொண்டிருக்கிறதா?
ஓம், இப்போ தர்மசக்தி என்ற ஒரு நிறுவனம் ஒன்று அவ எல்லாரும் சேர்ந்து இங்கே ஸ்டார்ட் பண்ணியிருக்கிறோம்.
ம்.
அவ இங்கே சவுத்தில் நியாயமான வேலை செய்து கொண்டு நிற்கிறான். நான் நேற்றும் மகேந்திர ஜெயசேகர YMBA சேர்மனை சந்திச்சேன். நான் அவற்றை அபிப்பிராயம் என்னென்றால், அரசியல் மாற்றங்கள் நடந்திருக்கு, நாங்கள் அதுக்கு மேலால் இருந்து இப்போ ஹிமாலய பிரகடனம் அந்த இதை எல்லா இடத்துக்கும் கொண்டு போய் புத்தவிக்குமார் எல்லா இடத்துலையும் பரப்ப வேண்டும்.
ம்.
ஸோ அது ஒரு மோரல் இதை செய்ய வேண்டும் என்று அவர் ஒரு ஐடியாஸ் போட்டு கொண்டு நிற்கலாம்.
ம்.
ஸோ நாங்கள் அந்த கன்வர்சேஷன்ஸ் அந்த மேல் மட்டத்தில் அரசியலுக்கு மேலே செய்து கொண்டு போவோம் என்று யோசித்தோம்.
ம்.
அது எங்களுக்கு ஒரு பிளாட்ஃபார்ம் தரும் புத்தவிக்குமார் அந்த ஆக்களோடு போய் கதைக்கிறதுக்கு. அவர் YMBA இன்னும் ஒரு லோகோவும் இப்போ போட்டு வச்சிருக்கிறோம். அதில் தமிழெல்லாம் போட்டு இந்த 1930இல் YMBAயில் தமிழ் ஆக்கள் எல்லாரும் இருந்ததாம்.
ம். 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 ம்.
ஸோ இப்போ ஆக்கள் பிள்ளையா நினைக்கணும், இது சிங்கள ஆக்கள் புடிஸ்ட், இது புடிஸ்ட் இல்லை, இது தமிழ் ஆக்கள் தான் என்று அவையும் லோகோ எல்லாம் மாற்றி கொண்டு நிற்கணும். இன்னும் ஒரு லெவலில் செய்ய.
சரி, யோசிக்கிறேன். இப்போ உங்களோட பார்வையில் இமாலய பிரயாணத்தை முன்னகர்த்துறதுக்கு அல்லது அதனுடைய இலக்கை அடைய செய்கிறதுல அந்த அந்த விஷயத்தை வந்து அச்சீவ் பண்ணுறதுக்கு என்ன விஷயம் தடையாக இருக்குது, என்ன ஒரு பெரிய சேலஞ்சாக இருக்குன்னு நீங்கள் இப்போ எங்களோட இந்த கள விஜயம், இதுக்கு முதல் வந்த விஜயங்கள் இல்லை இந்த உரையாடல்களினூடாக என்ன விஷயத்தை அடையாளம் ஒரு விடயத்தை என்ன விடயம் என்று கூறுவீர்கள்?
இது நான் என்னை பொறுத்தளவு பெரிய தடை என்று நான் எடுக்க இல்லை. இது மக்கள்கிட்ட போய் இது சேர வேணும்.
அவசியம்.
சேர்ந்தால் மக்களே அதுக்கு இது என்ன விஷயம் அறிஞ்சு கொள்வார். எங்களுக்கு ஆட்கள் தான் இல்லை இந்த மெசேஜை கொண்டு போகிறதுக்கு. நாங்கள் இப்போ ஆர்கனைசேஷன்ஸை செட்டப் பண்ணி கோஆர்டினேட்டர்ஸ் அப்படி ஒவ்வொரு இடங்களில் போட்டு இப்போ அந்த செட்டப் செய்திருக்கிறோம். அரசியல்வாதிகள் இது இன்னும் ஒரு இது. ஸோ அதுலெல்லாம் வேறு அரசியல்வாதிகள் தான் அதுகள் செய்ய வேணும்.
வேறையாக கையாள
வேறு நாங்கள் தீர்வு ஒன்றும் செய்ய இல்லை. தீர்வு மக்கள் அரசியல்வாதிகளால் செய்ய வேணும். நாங்கள் மக்களுக்கு என்ன பிரச்சனை விளங்கப்படுத்துகிற செய்கிறோம். மற்ற சிங்கள மக்களுக்குள்ள போய் எங்களோட பிரச்சனையில் அவைக்கு
ஒரு புரிந்துணர்வு
தொடர்பு ஆனுடைய வெறும் இலகுவ சிங்கள அரசியல்வாதிகளுக்கு ஓரளவுக்கு விளங்கும் எங்களுக்கு தேவையாண்டு. எங்களை திருப்திப்படாமல் அவையும் முன்னுக்கு போயிடல, அது அவைக்கும் அது தெரியும். ஸோ எப்படி இது எல்லாம் கொண்டு வந்து ஒன்று சேர்க்கிறன்றது தான் எங்களோட சேலஞ்ச், எங்களோட சேலஞ்ச்.
மிகப்பெரிய சேலஞ்சாக. அதே நேரத்தில் நாங்கள் இறுதியாக விடயம், இந்த அனுரகுமார திசாநாயக்க அரசு வந்து மூன்றில் அல்லது சிம்பிள் மெஜாரிட்டியோட பார்லிமெண்டில் இருந்தால் உங்களுடைய அணுகுமுறைகள் இலகுவாக இருக்கும். சில வேளைகளில் அது கொங்கு பாராளுமன்றமாக அமைந்து விட்டால் அது இன்னும் கடினமாக வரும் என்ற ஒரு பார்வை இருக்கிறது. அந்த சூழல் எப்படி இருக்க போகிறதுன்றது பாராளுமன்ற தேர்தலுக்கு பிறகுதான் நிச்சயமாக தெரியும். அந்த வகையில் உங்களுடைய அடுத்த கட்ட நகர்வுகளை பாராளுமன்ற தேர்தல் முடிந்தவுடனே ஆரம்பிப்பதற்கு திட்டமிடுகிறீர்களா அல்லது எவ்விதமான திட்டம் இருக்கிறது?
அனுர குமார திசநாயக்க நியாயமான பிரச்சனைகள் இருக்குது. இங்கே அவரை பொறுத்தளவில் பொருளாதார பிரச்சனை பெரிய பிரச்சனை.
பெரிய பிரச்சனை.
அந்த பிரச்சனை அவ எப்படி கையாள போயினோ கடவுளுக்கு தான் தெரியும். கோத்தாவே அதால் தான் போனது.
ம்.
அனுராம் அப்படி போக போகிறாரோ 2 வருஷத்தில் ஒருத்தருக்கும் தெரியாது.
சரி.
ஏன்னா அவர் கொண்டு வர்றெல்லாம் புது ஆக்கள் கொண்டு வரையினம், ட்ரேட் யூனியன்ஸ் எல்லாம் வரையினம்.
ம்.
ஸோ இவர் செய்ய வேண்டிய ரிஃபார்ம்ஸுக்கு அவைக்குள்ள ஏழுமோ தெரியாது.
ம்.
ஸோ அவ கன பிரச்சனைகள் இந்த அரசாங்கத்துக்கு இருக்குது.
ம். ம்.
எங்களை பிரச்சனை அவ இம்பார்ட்டண்ட்டாக பார்க்கணும் தெரியாது.
ம்.
ஸோ எங்களுக்கு ஒரு சேலஞ்ச் இருக்குது. இந்த அரசாங்கத்தோட வேலை செய்து எங்களுக்கும் பெரிய பிரச்சனை பூராவுக்கு பிறகு நியாயமான பிரச்சனை இருக்குது.
ம். ம்.
அதுக்கு சில சில என்ன அந்த இதுகள் செய்யலாமோன்றா அது பெரிய காரியம்.
தற்காலிக தீர்வு, டெம்பரரி சொல்யூஷன். ம்.
ஸோ என்ன எங்களோட மக்களுக்கு ஹெல்ப் பண்ணக்கூடிய என்ன செய்யலாமோன்று நாங்கள் அரசியலை விளங்கப்படுத்துவோம்.
ம்.
ஆனால் சில சில வேண்டிய தேவையில
ம். செய்ய வேண்டியது.
செய்ய வேண்டியதுக்கு ஒன்றும் நாங்கள் இப்போ சொல்லல அவை எவ்வளோத்துக்கு அவையோட, ஆனால் அவை ஹெல்ப்ஃபுல்லாக இருப்பினோம்னு நாங்கள் நினைக்கிறோம்.
ஒரு நம்பிக்கை இருக்கிறது.
ஒரு நம்பிக்கை இருக்கு. ட்ரை பண்ணால் தானே தெரியும். நாங்கள் முதலே அவர் ஒன்றும் செய்ய மாட்டார்னு சொல்லல, இல்லை, அவருக்கு சான்ஸ் கொடுக்கணும். மற்ற அவரோடு நாங்கள் என்ன பேச்சுவார்த்தைகள் செய்து கொண்டே நிற்போம். ஆனால் நான் நினைக்கிற அளவு அவைக்கும் ஒரு இன்ட்ரெஸ்ட் இருக்க. யாழ்ப்பாணம், ஈஸ்டர்ன் ப்ராவின்ஸ் அதுவல்ல தாங்களும் அதுக்குள்ளே போய் இருக்கணுமெண்டு, அங்கே போய் தாங்களும் அரசியல் செய்ய வேணும் என்றால் அவைக்கும் எங்களை மக்களோட பிரச்சனையில் ஒரு டீல் பண்ண தானே வேணும்.
விளக்கம். அதுக்கு ஒரு புரிதலும் விளக்கமும் தேவையா இருக்கும் கட்டாயம்.
கட்டாயம்.
நல்லது. அந்த வகையில் நாங்கள் இன்றைய தினம் குறிப்பாக இமாலய பிரகடனத்தினுடைய அடுத்த நகர்வுகள், அதே போல புதிய அரசாங்கத்தில் அதனுடைய அணுகுமுறைகள், அதனை விட குறிப்பாக இலங்கையில் அந்த திட்டம் சார்ந்த ஆய்வுகளை மேற்கொண்டிருந்த உலகத் தமிழர் பேரவையினுடைய பணிப்பாளர்கள் ஒருவரான வேலுப்பிள்ளை குகநேந்திரன் அவர்களுடன் உரையாடியிருந்தோம். அவர் பல கருத்துக்களையும் இலங்கை அரசாங்கத்தின் மீதான தங்களுடைய எதிர்பார்ப்பினையும் இன்றைய தினம் அவர் வெளிப்படுத்தியிருக்கின்றார். அதே நேரம் இந்த நெருக்கடியான ஒரு கால சூழலில் அவர் எங்களுடைய கலையகத்துக்கு வருகை தந்ததுக்கும் நன்றிகளை கூறிக்கொண்டு நாங்கள் இந்த நிகழ்வினை முடிவுக்கு கொண்டு வருகின்றோம். வணக்கம்.
வணக்கம், நன்றி.